Pura valarpu நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம லாஃப்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வளர்க்க ஆரம்பித்த புறான்னு பார்த்தீங்கன்னா அது வந்து சாதா புறா தான். ஒரு ஒயிட் கலரில் பிளாக் டாட் வச்ச கிரிசல் மேல் ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு சாக்லேட்டு ஃபீமேல் ஒன்று. அந்த சாக்லேட் ஃபீமேலுக்கு தலையில் மட்டும் லைட்டாக ஒயிட் பேட்ச் இருக்கும். ஸோ இப்படி நான் வந்து செட் பண்ணி அந்த ஒரு பேரை வச்சுட்டுன்னு ஒரு சின்ன ஆப்பிள் பாக்ஸில் வளர்த்துட்டு இருந்தேன். அது வந்து எக்கு வச்சு சிக்ஸுங்க வெளியே வந்து அந்த ஒரு பேர் என்ன ஆச்சுன்னா ஒரு மூணு நாலு பேராக மாறிடுச்சு. அடுத்தடுத்து பேட்ச் வந்துகிட்டே இருந்தது. உடனே என்ன பண்ணேன், கூண்டை கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டைங்கெல்லாம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்து ஒரு பத்து பேர் போடுற மாதிரி மாடி மேலே செட் பண்ணி வச்சுருந்தேன். ஒரு பையன் வந்து என்ன பண்ணான்னா, சாதா புறா ஏன் வச்சுட்டு இருக்க, கர்ணப்புறா வளர்க்க வேண்டியது தானே, கர்ணப்புறா வந்து பல்ட்டி அடிக்கும், நல்லாயிருக்கும், ரொம்ப நேரம் பறக்கும் அப்படின்னு சொன்னோடனே கர்ணப்புறாவில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடுச்சு. சரி ஓகேன்னு சொல்லிட்டு உடனே கர்ணப்புறா யாரெல்லாம் வச்சுருக்காங்கன்னு தேடி தேடி போயிட்டு எங்கேயோ எங்கேயோ ஏரியாக்கெலாம் போயிட்டு, இப்போ நான் அம்பத்தூரில் இருப்பேன், அம்பத்தூர்லேருந்து எங்கேயோ பூந்தமல்லி சைட்லாம் தாண்டி எங்கேயோ போயிட்டு வடபழனி அது இதுன்னு சொல்லிட்டு எங்கெல்லாம் கர்ணப்புறா வளர்க்குறாங்களோ போயிட்டு ரெண்டாயிரரூபானாலும் மூணாயிரரூபானாலும் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்துடுவேன். வாங்கிட்டு வந்து செட் பண்ணுவேன். முட்டை வைக்கும், சிக்ஸுங்க வெளியே வரும், சிக்ஸுங்க பறக்க ஆரம்பிக்கும். ஒரு ஒரு வாரம் பறக்கும், அதுக்கப்புறம் அவ்வளோதான், அது எங்கே போச்சுன்னே தெரியாது, காணாமல் போயிடும். கொஞ்ச நாள் ஆகும். அந்த பேரண்ட்டும் என்ன பண்ணுன்னா பறக்க ஆரம்பிக்கும், திடீர்னு பார்த்தா காணாமல் போயிடும். அது வந்து பக்ரி அடிச்சிச்சா இல்லை பறந்து போய் வேறு எங்கேயாவது லாஃப்ட்டில் உட்காந்துடுச்சா எதுவுமே தெரியாது எனக்கு. இப்படி மிஸ் ஆகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் ஒரு அண்ணன் சொன்னார், நீ homer செட் பண்ணுப்பா, homer தான் வந்து உனக்கு கரெக்டு, அது வந்து மிஸ்ஸே ஆகாது, சிக்ஸாக இருந்தாலும் பத்திரமா நீ பார்த்துக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுத்தாரு. ஹோமர்னா என்னன்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணும்போது இது வந்து டிஸ்டன்ஸ் எல்லாம் கவர் பண்ணும், நீ எங்கே எடுத்துகிட்டு போய் விட்டாலும் வீட்டுக்கு வரும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் அதிகமாகிடுச்சு எனக்கு. ஓகே, அப்போ homer தான் நம்ம வளர்க்கணும் அப்படின்னு முடிவு பண்ணி ஹோமர்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ண ஆரம்பித்தேன். பெரிய புறா எடுத்துகிட்டு வருவேன். ஒரு ரெண்டு மூணு செ சிக்ஸ் செட்டு எடுத்ததுக்கப்புறமா என்ன பண்ணுவேன், ரெக்கை கொடுப்பேன். அந்த புறா எங்கே போகும்னு தெரியாது, பறந்து போயிடும். மேபி அது வாங்கினவங்ககிட்டே போச்சா இல்லை என்னன்னு தெரில, நான் கேட்காம விட்ருவேன் நான். இப்படி எனக்கு புறாக்களை பற்றி அரைகுறை நாலேஜ் இருந்தப்போ நிறைய தப்பு பண்ணியிருக்கேன் நான். ஓகேங்களா, புறாவை பற்றி எதுவுமே தெரியல அப்படின்றப்பையும் நான் நிறைய காசு இன்வெஸ்ட் பண்ணி புறா வளர்க்க ஆரம்பித்தேன். இதெல்லாம் ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிறதுக்கான ரீசன் வந்து ஒன்று, நீங்கள் என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கணும், இல்லைனா புறாவை பற்றி ஏதாவது தெரிஞ்சிக்கலாம் அப்படின்னு யூடியூப்பில் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு இந்த வீடியோ வந்து பாப்பப் ஆயிருக்கணும். இப்போ எனக்கு ஓரளவுக்கு புறாவை பற்றின நாலேஜ் இருக்குது. நான் கூகுளில் பார்த்துருக்கேன், யூடியூப்பில் பார்த்துருக்கேன், கூகுளில் படித்த நிறைய விஷயங்களை வச்சு நம்ம வந்து ஒரு முடிவுக்கு வந்திருக்கோம். புறானா இப்படி தான் இருக்கணும், இந்த மெயின்டெனன்ஸ் இருக்கணும், புறாக்கள் வந்து இப்படி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஓரளவுக்கு ஒரு நாலேஜ் இருக்குது. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நீங்கள் புதுசாக புறா வளர்க்குறீங்க, புறாக்களை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நான் என்ன படித்தேன், என்ன யூடியூப்பில் பார்த்து கற்றுக்கிட்டேன் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக சொல்கிறேன். இப்போ நம்ம பார்க்க போகிற புறா எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்லி homer புறாவை பற்றி மட்டும்தான். ஸோ homer புறாவை பற்றி சொல்லும்போது ஹோமர்ன்ற ஒரு ப்ரீடு வந்து பார்த்தீங்கன்னா, ஓ இது மட்டும்தான் புறாவா இந்த உலகத்துலேயே அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது.
பல ஆயிரக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தே புறாக்கள் வந்து இந்த உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கு. அது வந்து பல பரிணாமங்கள் பிரிஞ்சு பல வகையான புறாக்களாக பிரிஞ்சு இப்போ வந்து உலகம் முழுக்க பரவி இருக்குது. அதில் பியூரிட்டியை, ஒரிஜினாலிட்டியை மெயின்டைன் பண்ணுற ஒரு வகையான புறா தான் வந்து homer புறா. ஜங்லி புறா எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுங்க இந்த homer புறாவுக்கும் மூதாதையர் வந்து ஜங்லி புறா. ஜங்கிலியிலேருந்து பிரிஞ்சு வந்தது தான் homer. ஸோ இந்த homer புறாக்கள் டிஸ்டன்ஸ் அதிகமாக கவர் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரிஜினாலிட்டியை மெயின்டைன் பண்ணுறது தான். அந்த பியூரிட்டி இன்னமும் அதுக்குள்ளே அடங்கியிருக்கிறதுனால தான் நீங்கள் எத்தனை கிலோமீட்டர் தள்ளி எடுத்துகிட்டு போய் விட்டாலும் மேக்ஸிமமாக ஒரு ரெண்டாயிரம் கிலோமீட்டர் வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த ரெண்டாயிரம் கிலோமீட்டரை கவர் பண்ணுறதுக்கு கெப்பாசிட்டி இருக்கிறதுக்கான காரணம் வந்து இந்த பியூரிட்டி இன்னமுமே homer புறாக்களில் அடங்கியிருக்கிறது தான் உண்மையான ரீசன். ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு ரீசன் தான் எனக்கு வந்து homer புறாக்கள் மேலே ரொம்ப நம்பிக்கையும் ஒரு ஆசையும் கொண்டு வந்து இன்னமும் நான் homer புறாக்கள் வளர்க்குறதுக்கான காரணமாக இருந்துகிட்ருக்கு. ஸோ homer அப்படின்னாலே அது வந்து ஒரு ஓல்டு லைனேஜ். நீங்கள் homer புறா வாங்குறவங்க நிறைய பேரை பார்த்துருப்பீங்க. இது வந்து ஓல்டு லைனேஜா, நல்ல லைனேஜ் புறாவா, பிளட் லைன் எப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளட் லைனு அந்த லைனேஜை பற்றி அதிகமாக பேசுவாங்க. ஸோ இந்த பியூரிட்டி இருக்கா அப்படின்றத டெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நல்ல ஒரு பியூர் லைனேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா homer. ஸோ இது ஃபஸ்ட்டு ரீசன். அடுத்தது வந்து homer புறாக்களை பார்த்தீங்க அப்படின்னா மற்ற புறாக்கள் கூட கம்பேர் பண்ணும்போது அதிக வருஷம் வாழும். எப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு வரைக்குமே நீங்கள் வந்து நல்ல மெயின்டெனன்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா homer புறாக்களை உங்களால் பாதுகாக்க முடியும். பட் ஃபேன்சி கர்ண புறாலாம் அப்படி கிடையாது. எக்ஸா இன்னொரு விஷயம், ஃபேன்சி புறாக்கள் பார்த்தீங்கன்னா இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். எந்த ஒரு டிசீஸ் அஃபெக்ட் ஆனாலும் உடனே இறந்து போயிடும். கர்ணப்புறா, சாதா புறா, ஃபேன்சி இது எல்லாமே அந்த மாதிரி தான். அதில் குறிப்பாக ஃபேன்சி வந்து இம்யூனிட்டி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்கிற புறா. நிறைய லாஃப்ட்டில் ஃபேன்சி லாஃப்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு புறாவுக்கு டிசீஸ் வந்தோடனே அடுத்தடுத்து ஸ்ப்ரெட் ஆகிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. சொல்லியிருந்தாங்கன்னா மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஃபேன்சியை பொறுத்த வரைக்கும் இம்யூனிட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். பட் நம்ம ஹோமரில் எடுக்கும்போது அது பார்க்குறதுக்கு எப்படி ஜைஜான்டிக்காக ஒரு கட்டுமஸ்தான ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சன் மாதிரி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி அதோட இம்யூனிட்டி பவர் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால தான் மேக்ஸிமம் டிசீஸை வந்து homer புறாக்கள் அதுக்கு வந்து நம்ம கவனிக்காமல் விட்டாலும் ஆட்டோமேட்டிக்காக ரெக்கவர் ஆகிறதுக்கான ரீசன் வந்து இதுதான், அந்த இம்யூனிட்டி லெவல் அதிகமாக இருக்கிறது தான். ஒரு சில டிசீஸ்க்கு வந்து நீங்கள் வந்து ஸ்டார்டிங்லேயே கவனித்து மெடிசன் கொடுத்தீங்க அப்படின்னா மற்ற புறாக்களை நீங்கள் ரெக்கவர் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிற டைமை விட ஹோமரில் வந்து ரொம்ப குயிக்காக நீங்கள் வந்து ரெக்கவர் பண்ண முடியும். ஸோ நல்ல மெயின்டெனன்ஸ் கொடுக்குறீங்க, கரெக்டாக வந்து ஒரு ஒரு செட்டுக்கும் உள்ள கேப் கொடுக்குறீங்க, இல்லை ஒரு வருஷத்துக்கே ரெண்டு செட்டு தான் நீங்கள் ப்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னா அந்த homer புறாக்களோட லைஃப் டைம் வந்து நல்லா எக்ஸ்டெண்ட் ஆகும். மேக்ஸிமமாக இருபத்தஞ்சு வயசு வரைக்கும் உங்களால் வந்து homer புறாக்களை பார்த்துக்க முடியும். இன்னொரு விஷயம் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த புறாக்களுக்கு வந்து இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிக லெவலில் இருக்கும். ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்ட்ஸ் சொல்லப்போனால். எப்படின்னா நீங்கள் மற்ற புறாக்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறீங்க அப்படின்னா இப்போ சாதா புறா, கர்ண புறா எடுத்துக்கோங்களேன், இந்த டைமில் உள்ளே போகணும் அப்படின்னு நீங்கள் எவ்வளோ நாள் டீச் பண்ணாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுங்க வந்து டேங்க்கு மேலே நிற்கும், மாடி மேலே அந்த கைப்பிடி செவத்தில் நிற்கும், இல்லை பறந்துட்டுருக்கும், பக்கத்து லாஃப்ட்டில் போய் இறங்கும், கண்ணா பின்னான்னு எங்கேயோ போயிடும். ஒரு முப்பது நாற்பது புறா நீங்கள் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நாற்பது புறாவும் ஒன்றா பறக்காது, குரூப் குரூப்பாக பிரிஞ்சு போயிடும். எங்கே எங்கேயோ கண்ணா பின்னான்னு பறந்துட்டுருக்கும். அது எப்போ வந்து அடையுன்றது உங்களுக்கும் தெரியாது, அதுக்கும் தெரியாது. ஸோ இந்த டைப்பில் நீங்கள் homer புறாக்களை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதுங்களுக்கு எல்லாமே பக்காவாக தெரியும். சன்செட் ஆகிற டைமில் லாஃப்ட்டுக்குள்ளே போயிடணுன்றது தெரியும் முதல் விஷயம். அதே மாதிரி இவ்வளோ நேரம் தான் பறக்கும், அதுக்கப்புறமா சாப்பாடு உள்ளே கிடைக்கும் இந்த டைமுக்கு போனால் அப்படின்ற மாதிரி எல்லாத்தையுமே கால்குலேட் பண்ணி வச்சுருக்கோம். நீங்கள் சொல்லிக் கொடுக்குற ஒரு ஒரு விஷயங்களையுமே நோட் பண்ணி homer புறாக்கள் இதை அடாப்ட் பண்ணிக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த இன்டெலிஜென்ஸ் லெவல் homer புறாக்களில் ரொம்ப அதிகம். குறிப்பாக இன்னொரு விஷயம் இருக்குது. homer புறாக்களால் வந்து பார்த்திங்க, பொதுவாக பறவைங்களுக்கே இருக்கிற ஒரு விஷயம் தான். பட் homer புறாவில் ஒரு விஷயம் ஒன்று நான் படித்தேன். அதை நான் முடிஞ்சால் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், என்னன்றது லிங்க்கை மட்டும் எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு புறாவுக்கு வந்து கேமரா செட் பண்ணி பறக்க விட்டுருக்காங்க homer புறாவுக்கு. ஒரு குறிப்பிட்ட டிஸ்டன்ஸ் வந்ததுக்கப்புறம் இப்போ லாஃப்ட்டுக்கு இறங்குறதுக்கு ஒரு நாலஞ்சு கிலோமீட்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல வந்துட்டு ரூட்டை மாற்றி போயிருக்கு. ரூட்டை மாற்றி போயிட்டு அதுக்கப்புறமா திருப்பி கொஞ்சம் நேரம் கழித்து வந்து இறங்கியிருக்கு. அது என்னென்னு கேமரா எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்த்ததுக்கப்புறமா தெரிஞ்சுது, அந்த ஃபோர் ஃபைவ் கிலோமீட்டருக்கு தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா அந்த புறா வந்த ரூட்டில் மழை வந்திருக்கு. ஸோ மழை பெய்யுதுன்றதை ஒரு நாலஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடியே அந்த புறாவால் உணர முடிஞ்சிருக்கு. ஸோ அந்த அளவுக்கு வந்து homer புறாக்களில் இன்டெலிஜென்ஸ் அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த இன்டெலிஜென்ஸ் இன்னொரு விஷயமும் இருக்குது. homer புறாக்கள் பற்றி சொல்லும்போது எல்லாருமே சொல்லுவாங்க, எங்கே பிறந்துச்சோ அங்கே தான் கடைசி வரைக்கும் homer புறா இருக்கும். நீங்கள் எங்கே எடுத்துகிட்டு போய் வச்சாலும் எத்தனை வருஷம் கழிச்சு விட்டாலும் அது உயிர் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நம்ம லாஃப்ட்டுக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. இதில் கவுடுன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணுவாங்க. கவுடுன்ற பற்றி தெரியாதவங்களுக்கு நான் இப்போ சொல்கிறேன். இப்போ நீங்கள் யார்ட்டையாவது homer புறா வந்து ப்ரீடிங்கில் இருக்கும்போது வாங்கிட்டு வரீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ப்ரீடிங்கில் இருக்கும்போதுனா அந்த புறா வந்து ரெகுலராக முட்டை வைக்கிது, குஞ்சுங்களை நல்லா காப்பாற்றுது, எல்லாம் நீங்கள் கண் எதிர்க்க பார்த்துட்டு அந்த ப்ரீடிங் பேரை நீங்கள் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டீங்க. வாங்கிட்டு வந்து செட் பண்ணி ஒரு நாலஞ்சு மாதத்துக்கு முட்டையே வைக்காது. ஒரு சில புறாக்கள் வந்து அதுக்கும் மேலே வந்து ரொம்ப மாதம் தள்ளி போகும், ஒரு எட்டு ஒம்பது மாதம் கூட ஆகிடும் முட்டை வைக்கிறதுக்கு. இதுக்கான காரணம் என்னென்னா, அதோட ஓனர் வீடை நினச்சிக்கிட்டே இருக்கும். அது அது எங்கே பிறந்து வளர்ந்துச்சோ அந்த இடத்த நினச்சிக்கிட்டே இருக்கும். அந்த அங்கே இருக்கிற ஃபுட்டு, அங்கே இருக்கிற அட்மாஸ்ஃபியர், அங்கே போக முடியுமான்ற மாதிரி அந்த புறாக்கள் வந்து அதுங்களுக்குள்ளே ஒரு எண்ணத்தை ஓட்டிகிட்டு இருக்கும். இதுக்கு பேர் தான் வந்து கவுடு வைக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. கவுடு வச்சிருச்சு அப்படின்னா அந்த வீட்டில் இப்போ நீங்கள் எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்தீங்களோ அந்த வீட்டுக்கு போனால் தான் திருப்பி முட்டை வைக்கும். உங்கள் வீட்டில் முட்டை வைக்கிறது கொஞ்சம் டிலே ஆகும். ஏன்னா நீங்கள் அதுக்கு எவ்வளோ கேர் பண்ணிக்கிறீங்க, அதுக்கு எப்படி ஃபுட்டு வைக்கிறீங்க, அந்த இருக்கிற இடம் எப்படி இருக்குது, இது எல்லாமே அதில் அடங்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு தான் அந்த homer புறா வந்து முட்டை வைக்கும். அதே மாதிரி மெயின்டெனன்ஸ் பற்றி சொல்லணுன்னா, ஃபேன்சி, கர்ணை, சாதா இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மெயின்டெனன்ஸுக்கு நீங்கள் ஒரு ஒரு நாளைக்கு ஒன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதில் நீங்கள் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா போதும் ஹோமரை பொறுத்து. இது ஒரு எக்ஸாம்பிள் டைம் தான் நான் சொல்கிறது. எதுக்காகனா இந்த மெயின்டெனன்ஸ் டைம் அப்படின்றது homer புறாக்களில் ரொம்ப கம்மி. அதே மாதிரி சிம்பிளாக இருக்கும். என்ன பண்ண போகிறீங்க, லாஃப்ட்டை க்ளீன் பண்ண போகிறீங்க, நல்ல சுத்தமான தண்ணி ஃபுட்டு வைக்க போகிறீங்க, பறக்க விட போகிறீங்க, கொஞ்ச நேரம் பறக்க விட போகிறீங்க, அதுக்கப்புறம் அதுங்களே உள்ளே போய் அடைஞ்சிரும், கூண்டை லாக் பண்ணிட்டு நீங்கள் வேலைக்கு போக போகிறீங்க. ஸோ இந்த மெயின்டெனன்ஸ் அப்படின்றது ரொம்ப சிம்பிளாக இருக்கிறது எனக்கு தெரிஞ்சு homer புறாக்களில் தான். மெயின்டெனன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை, மற்ற புறாக்களில் எடுத்துக்கிற டைமை விட ஹோமரில் நீங்கள் ரொம்ப கம்மி டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்கனாலே போதும், நீங்கள் ஈஸியாக நல்ல லாஃப்ட்டை மெயின்டைன் பண்ண முடியும். இது ஒன்று. அதேமாதிரி homer புறாக்களில் இந்த மெயின்டெனன்ஸை பற்றி சொல்லும்போது ஒபீடியன்ஸ் கேரக்டர் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் இப்போ வேலைக்கு போகிற ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன், காலையில் திறந்து விடுவீங்க, ஒரு ஒன் ஹவர் புறா வந்து பறக்கும். அந்த ஒன் ஹவருக்கு அப்புறமா கா கூண்டுக்குள்ளே வந்து அந்த புறா தானாக போய் அடைஞ்சிடணும் அப்படின்னா அதுங்களுக்கு நீங்கள் ப்ராக்டிஸ் கொடுக்க முடியும். நீங்கள் வந்து இந்த டைமில் ஃபுட்டு வைப்பேன், இந்த டைமில் தண்ணி வைப்பேன், பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி நீங்கள் எல்லாத்தையுமே அந்த புறா எதிர்க்க பண்ணும்போது அந்த டைமுக்கும் உங்களுக்கும் அந்த புறா வந்து கட்டுப்பாட ஆரம்பிச்சிடும். இந்த ரீசன்னால தான் நம்மளால் வந்து homer புறாவை பர்ஃபெக்டாக ரேஸில் யூஸ் பண்ண முடியுது. இப்போ ஆயிரம் கிலோமீட்டர் எடுத்துகிட்டு போய் விடுறோம், அந்த புறா நம்ம வீட்டுக்கு வந்து அந்த டைமுக்கு ட்ராப் டோர் வழியாக உள்ளே போய் இறங்கிடுது அப்படின்றது ஒரு சாதாரண விஷயம் கிடையாது. அந்த புறாக்களுடைய ஒபீடியன்ஸ் கேரக்டரை அது வந்து ப்ரூஃப் பண்ணுற விதமாக தான் இந்த புறாக்கள் எல்லாமே நடந்துக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சது எல்லா புறாக்களையும் கம்பேர் பண்ணிங்க அப்படின்னா homer தான். ஸோ உங்களுக்கு எந்த புறாவை ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலை பற்றி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் அன்சாரி.